ஒன்று துக்கம் நடந்த அன்னைக்கே போவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களால எப்போ முடியுதோ அப்போ போய் துக்கம் விசாரிப்பாங்களே தவிர அவர்களை வர சொல்லி பார்க்கறதுங்கிறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு முதலாளித்துவ மனோவியலை தான் குறிக்கும்.
முறைப்படி.
ஒரு தனி மனிதன் ஒரு இடத்துக்கு போறதுக்கு எங்கேயுமே அனுமதி கேட்கணும்னு ஜனநாயகத்துல இல்லைங்க. எடுத்த உடனே நாட்டை கொடுங்க, நான் அப்படி பண்ண என்ன இதையே மேனேஜ் பண்ண முடியல, இந்த இதை எப்படி பண்ணணுங்கிற அளவுக்கு கூட ஒரு பொறுப்பாளர்களை நீ உருவாக்க முடியல. நான் தான் சொன்னேன், தொண்டர்களையும் ரசிகர்களையும் பிரித்து பார்த்திருக்க வேண்டும். ரசிகர்கள் வேற, தொண்டர்கள் வேற. நீங்க போறது ரசிகர்களுக்காகவா தொண்டர்களுக்காகவா? அதை முத கிளாரிட்டி பண்ணாம அந்த இடத்துக்கு போறது தவறு இல்லையா?
தவெக கட்சி தவெக கட்சி தொடங்கப்பட்ட நாள் முதலும் ஆகட்டும், விஜய் அவர்கள் மீது விஜய் அவர்கள் ஒரு திரைப்படம் வந்தாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பேசும் பொருளாக இருப்பீங்க. அவர் மேலே வந்து பல விதமான கண்டனங்கள் இதுக்கு முன்னாடி கூட தெரிவிச்சிருக்கீங்க. இந்த தவெக கட்சி ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து சில சில கண்டனங்கள் உங்கள் சைட்லேருந்து வந்துகிட்டே இருந்துச்சு. இன்றைக்கு அந்த கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் மகாபலிபுரத்துக்கு அழைத்து அங்கே வச்சு அவங்கள்ட்ட வந்து இரங்கல் கே கேட்டிருக்காரு, ஆறுதல் கூறியிருக்காரு. இதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு அரசியல் இயக்கத்தை வச்சிருக்கிற நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒரு அரசியல்வாதியுடைய மூமெண்ட் கிடையாதுங்க. அரசியல்வாதி இப்படி யாருமே அரசியல்வாதி இல்லை, சாதாரண மனிதர் கூட யாராக இருந்தாலும் எங்க துக்கம் நடந்திருக்கோ எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப போய் துக்கம் விசாரிக்கிறதுங்கிறது தான் இயல்பு. ஒண்ணு துக்கம் நடந்த அன்னைக்கே போவாங்க. அப்படி இல்லைன்னா அவங்களால எப்ப முடியுதோ அப்ப போய் துக்கம் விசாரிப்பாங்களே தவிர அவர்களை வர சொல்லி பார்க்கறதுங்கிறது இது ஒரு மிகப்பெரிய ஒரு முதலாளித்துவ மனோவியலை தான் குறிக்கும்.
முறைப்படி.
பணம் இருக்கு அப்படிங்கிறதுனாலையும் அவங்க பெரிய புகழ்ல உச்சத்துல இருக்கோம் அப்படிங்கிறதுனாலையும் அவங்க சொல்லக்கூடிய காரணங்களே பார்த்தீங்கன்னா, நான் போனால் வந்து அங்கே பிரச்சனையாயிடும், நான் அனுமதி கேட்டிருக்கேன். ஒரு தனி மனிதன் ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு எங்கேயுமே அனுமதி கேட்கணும்னு ஜனநாயகத்தில் இல்லைங்க. நம்ம நம்ம எல்லாருமே இந்த இங்கே நம்ம ஜனநாயக நாட்டில் தான் இருக்கோம். ஒரு தனி மனிதனாக தன்னை நினைத்திருந்தால் அவங்க எங்கே வேணாலும் போகலாம்.
இல்லை, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் கரூரில் இப்போ தான் துயர சம்பவம் நடந்திருக்கு, மீண்டும் வந்து தலைவர் அவர்கள் வந்துட்டாருன்னா பயங்கர கூட்டம் வந்துடும், நாங்கள் வந்து பெர்மிஷன் கேட்டோம், ஆனால் யாருமே பெர்மிஷன் எங்களுக்கு காவல்துறை சைட்லேருந்து பெர்மிஷன் எதுவும் வரல.
நீங்கள் கூட்டத்தை கூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்தியாக மாற்றி பர்மிஷன் கேட்குறீங்க. நான் கேட்குறேன், இதே மாதிரி அஜித் குமார் என்ற ஒரு இளைஞர் காவலர்களால் தாக்கப்பட்டு மரணம் அடைஞ்சார்ல, அவங்க வீட்டுக்கு இவர் போனாரா போகலையா?
போனார்,
அப்ப எந்த கூட்ட நெரிசல்ல யாருக்காவது ஏதாவது நடந்ததா?
ஒருத்தருக்கும் ஆகலையே.
அப்ப அதோட நோக்கம் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக உண்மையாகவே போய் துக்க வீட்டுல போய் அவர்களை போய் பார்த்துட்டு வரணுங்கிற இன்டென்ஷன் கரெக்டா இருந்தது. அதனால அது ஒன்றும் ஆகலைங்க. நீங்க கூட்டத்தை கூட்ட வேண்டுங்கிற இன்டென்ஷன்லயே இருந்துகிட்டு இருந்துதான் அதை பில்டப் பண்ணி பில்டப் பண்ணி செய்தியாக்கி வாசலுக்கு போயிட்டார், அங்க போயிட்டார், இங்க போயிட்டார்னு நிறைய மீடியாஸை வச்சு ரொம்பவே அசிங்கமா இருக்குங்க அதெல்லாம் பார்க்கறதுக்கு. தேவையே இல்லாத ஒன்று. நீங்க நார்மலா சாதாரண மனிதரா டைமிங்கே சொல்ல மாட்டேன், நான் என்ன எப்போ வரேன்னு கூட தெரியாது யாருக்குமே, எப்போ வேணாலும் உங்க வீட்டுக்கு வருவேன்னு சொல்லிட்டு போய் பார்த்தா என்னங்க ஆக போகுது? என்ன ஆக போகுது?
விஜய்
என்ன ஒண்ணுமே ஆகாதே. ஒரு ரெண்டு கார் எடுத்துட்டு ஜம்முன்னு போய் பார்த்துட்டு வந்தா எதுவுமே ஆகாதுங்க. அந்த இடத்துல வந்து யார் அவருக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க? சரி, அப்படிதான் ஆலோசனை கொடுத்தாங்களே, இவங்களை கூப்பிட்டு வச்சு பார்க்கறத கொஞ்சம் முன்னாடியே பார்த்துருக்கலாமே அவரு. அதுக்கு எதுக்கு இவ்வளோ டைம் டிலே பண்ணி
பார்க்கணும் அவசியம் இல்லை.
பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது மக்களையும் குறை சொல்லணும். இந்த மாதிரிலாம் அவங்க கூப்பிடுறாங்க பார்க்குறாங்கன்னா அந்த இடத்துக்கெல்லாம் இவங்க போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ஒரு துக்கமான ஒரு மனநிலையில் இருக்கும்போது எங்களால் வர முடியாதுங்க அப்படிங்கிற அளவுக்குனாவது இவங்க எதிர்கொள்ளணும். எதிர்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு சுயமரியாதையோடு நடந்துக்கணுங்கிறதையும் நான் நினைக்கிறேன். அவர் அரசியலில் வந்துங்க, அரசியல்வாதினா யாரு? மக்களுக்காக களத்தில் இறங்கி மக்கள் பிரச்சனைக்கு மக்களோட போய் நிற்கிறவங்க தாங்க அரசியல்வாதி.
களத்தில் இறங்குறவர் அரசியல்வாதி.
எங்கே எந்த நேரத்தில் இந்த ஃபோன் அடித்தாலும் எந்த இடத்துல பிரச்சனைனாலும் அந்த இடத்துக்கு ஓடோடி போகிறவங்க தாங்க தலைவர். அதை விட்டுட்டு நான் வந்து எல்லாத்தையும் ஒரு இடத்துல உட்காந்துட்டே நான் இந்த உலகத்தையே நான் ஆட்சி செஞ்சிருவேன் அப்படின்னு சொன்னால் அது என்ன மாதிரியான மனநிலையில் அவர் அரசியலுக்கு வந்திருக்காருன்னே தெரியல. எல்லாரும் அரசியலுக்கு வரலாம் தான், அரசியல் ஆர்வம் இருக்கலாம், அரசியலுக்கு நீங்கள் பதவிக்கு ஆசைப்படலாம், எல்லாம் உண்மைதான். அதற்காக நீங்கள் எவ்வளவு கடின உழைப்பை கொடுக்குறீங்கிற இடம்தான் மக்களிடம் உங்களை கொண்டு போய் சேர்த்து ஒரு அரசியல்வாதியாக மாற்றும். இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் ஒரு நடிகர், உங்களோட பிரபலத்தன்மைக்காக உங்களுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிறது எத்தனை நாளைக்கு இருக்கும் அப்படின்னு தெரியாது. நீங்கள் இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இருக்கலாம்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அந்த ஈர்ப்பு, அந்த சினிமா மேலே உள்ள ஈர்ப்பு, அந்த ஒரு கதாநாயகன் மேலே உள்ள ஈர்ப்பு, அப்புறம் அதுக்கப்புறம் அவர் வந்து அவரை ஒரு அரசியல் தலைவராக ப்ரூஃப் பண்ண வேண்டிய இடம் இருக்குல்ல, அந்த இடத்தை நோக்கி நகரணும்ல. இப்போ நான் கட்சி நடத்துகிறேங்க, இப்போ என்னுடைய மாவட்டம் டெல்டா பகுதியில் நெல்லெல்லாம் இந்த மாதிரி முளைச்சி இந்த மாதிரி விவசாயிகள் நஷ்டத்தை சந்திக்கிறாங்கன்னொன்னே மனம் கேட்கல, உடனே அந்த களத்துக்கு போயிடுறோம். கரூர் சம்பவமா கேள்விப்படுறோம், மனசு தாங்க முடியல. நானும் சென்னையில தான் இருக்கேன். ஏன்னா மற்றவர்கள் விட நம்ம நான் என்ன யோசிக்கிறேன், நான் உடனே பன்னெண்டு மணி இரவு பன்னெண்டு மணிக்கு கார் எடுத்துக்கிட்டு காலையில எட்டு மணிக்கு எங்கள் மார்ச்சுடு முன்னாடி நிற்கிறோம். இது என்னன்னா இது வந்து இது வந்து ஒரு பாண்டுங்க. மக்களோட நம்ம வந்து மக்களுக்காக தான் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற உணர்வு இருக்குல்ல, அதை வந்து நான் என்னோட மனசுல உள்ளதை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். எனக்கு வந்து மக்கள் எங்க பாதிப்படைஞ்சதாலும் இன்னைக்கு நேத்து இல்லை, எப்பயுமே இதே கஜா புயல் நடந்தப்பையும் உடனே சொல்லுவாங்க தேர்தல் வருதுன்னு. இல்லை, தேர்தலுக்காகலாம் ராஜேஸ்வரி பிரியாலாம் களத்துல இல்லைங்க. கஜா புயல் வந்தப்பவும் ஊடகங்கள் கூட போகல, நாகை மாவட்டத்துக்குள்ள வேதாரண்யத்துக்குள்ள ஊடகங்கள் கூட போகலைங்க. அங்க முதல் கார் போனது எங்களோட கார் தான்.
பத்து நாள் தொடர்ச்சியாக அங்கே இருந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளை தான் சாப்பிட்டேன், மக்களோடு மக்களாக தான் இருந்தேன். எல்லா விஷயத்துலையுமே நான் சொல்லிக்கிட்டே போகலாம், அந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம்.
புரியுது.
ஏன் சொல்றேன்னா அது வந்து ஒரு ஒரு உணர்வு. மக்கள் பிரச்சனையில இருக்கிறத வந்து நம்ம பிரச்சனையாகவோ நாம அந்த பிரச்சனைக்குள்ள இருக்கிறதாகவும் நினைச்சு உடனடியாக அங்கே போகலைன்னா அவ்வளவுதான், நம்மளுக்கு அந்த அந்த மைண்ட் வந்து தவிச்சுட்டே இருக்கும்.
ஒருவேளை விஜய் அவர்கள் திங்க் பண்ணியிருக்கலாம் இல்லையா, நம்ம போனதுனால தான் ஒரு கூட்டம் வந்துச்சு, அந்த கூட்டத்தினால தான் இப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு, அது வந்து அதே மாதிரி நம்ம திருப்பி போனோம்னா அதே மாதிரி ஒரு கூட்டம் வந்துச்சோ, அது வேற ஏதாவது ஒரு செயல்பாடு நடந்திருந்தா அது மீண்டும் ஒரு இழப்பை நோக்கி தானே போகும், அது ஏன் நம்ம போக வேண்டாம்னு சொல்லி தவிர்க்க வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா?
இல்லை இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. அப்படி அப்படி தவிர்க்கணும் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த அனுமதி கேட்குறோம், நாங்கள் வர்றோம் அப்படிங்கிற எண்ணத்துக்குமே அவங்க போயிருக்கக்கூடாது. எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ஒன்று நீங்கள் அப்படி முடிவெடுத்தா நாங்கள் வந்து அனுமதிக்காக காத்திருக்கிறோம், நாங்கள் கோர்ட்டில் இது பண்ணியிருக்கோம், காவல்துறையிட்ட அனுமதி கேட்டிருக்கோம், இந்த மாதிரி எல்லாம் ஒரு சீன்ஸ்லாம் கிரியேட் பண்ணுவாது. ரொம்பவே நீங்கள் வெளிப்படையான ஒரு தலைவராக இருக்கணும்னா என்னுடைய மனநிலை இப்போது கரூருக்கு வர்றதுக்கு சம்மதிக்கலை, என்னால் அந்த இடத்துக்கு வர்றது அளவுக்கு நான் வந்து துக்கத்தில் இருக்கேன், என்னால் வந்தால் அந்த இடத்துல நான் ரொம்ப பாதிக்கப்ப அப்படியெல்லாம் கூட நீங்கள் வெளிப்படுத்திட்டு போகலாம். இவங்களை கூப்பிட்டு கூட வச்சு நீங்கள் இப்படி பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. காலம் தாழ்த்தி கூட இன்னும் ஓரிரு மாதங்கள்ல நான் வர நேரலன்னு சொல்லியிருந்தா கூட அது ஒரு விதமாக இருக்கும். இப்போ இவர்களை சந்தித்த விதம் அப்படிங்கிறது இது இது வந்து வரலாற்றிலேயே உலகத்திலேயே யாருமே பண்ணாத மெத்தட். அந்த மெத்தட் அப்படிங்கிறது வந்து எப்படி எடுத்துக்க முடியும்? அவர் நல்லாவே அரசியலுக்குள்ள வரட்டுங்க. நான் அவர் அரசியலெல்லாம் எதிர்க்கிற ஆளே கிடையாதுங்க. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றது ஒரே விஷயம்தான், நான் எப்போதும் மக்களுக்காக இருக்கேன், அவ்வளவுதான். என்னுடைய பணிகளை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஒரு சிகரெட் காட்சியை, சிகரெட் லைன்ஸ் ப்ரொமோட் பண்ற லைன்ஸை சின்ன பசங்க மத்தியில பாட வச்சீங்கன்னா அதை எதிர்க்கிறது ஒரு தாயாகவும் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவும் என்னோட கடமை. எனக்கும் பத்து வயசுல ஒரு பையன் இருக்கான் அப்படிங்கும் போது அந்த கோபம் எனக்கு வருது. அந்த கோபத்தை நான் வெளிப்படுத்தினேன். அந்த கோபத்தை வெளிப்படுத்தும் போது மக்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். ராஜேஸ்வரி பிரியா வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பேசி அதை நான் ஏதோ பண்ணிலாம் ப்ரொமோட் பண்ணலை. நான் பேசிய கருத்துக்கள்ல உண்மை இருந்திருக்கு, இளைய சமுதாயத்தினரே அது பாதிக்கும் அப்படிங்கிற இடம் உண்மையாக இருந்ததுனால அதை மக்கள் ஏற்றுக்கொண்டதுனால தமிழ்நாடு முழுவதும் உள்ள பெற்றோர்கள் அதை பார்த்தாங்க. அந்த கருத்து போய் சேர்ந்துச்சுன்னா அதுக்கு என்னுடைய பங்களிப்போ. நான் வந்து என் நான் பல காலமாக பத்து வருஷம் ஆக போகுதுங்க அரசியலுக்குள்ள வந்து. நான் விஜய் அவர்களை பற்றி பேசி நான் அரசியலில் வந்து நான் பெரிய ஆள் ஆகணும் எனக்கு அவசியமும் கிடையாது, அதுக்கான அந்த மாதிரி ஆளும் நான் கிடையாது. அப்படி இருந்திருந்தா நான் ஏதோ ஒரு பெரிய கட்சியில போய் சேர்ந்து இந்நேரம் நான் பதவிக்காக ஓடி இருப்பேன். அப்ப நான் என்னுடைய நோக்கம் என்ன, சின்ன பசங்க ஸ்பாயில் ஆகுறாங்க, சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோட இருங்க, கொஞ்சம் சமூக பொறுப்போட நடந்துக்குங்க. நீங்க அரசியலுக்கு வாங்க, அரசியலுக்கு வராம போங்க. ஆனா நீங்க ஒரு உச்சபட்ச நடிகரா இருக்கும்போது உங்களை பார்த்து நாலு பேர் அந்த அந்த ஒரு பாடல் முழுவதும் நீங்க சிகரெட்டை வச்சுக்கிட்டு ஆடுறீங்க. அப்ப அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடினா சிகரெட் வாயில வச்சுக்கணுங்கிற எண்ணத்தை நீங்க குழந்தைங்க மத்தியில கொண்டு போறீங்க. அது சரியா தவறா, நீங்க வில்லனா நல்லவனா அதெல்லாம் தெரியாது. அங்க ரெக்கார்ட் ஆக போறது அவங்க சப்கான்சியஸ் மைண்ட்ல ஒரு அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தைக்கு என்ன போகும், வாயில இருக்கிற சிகரெட்டு தான் போகுங்கிறத தான் நான் வலியுறுத்தினேன், அதை தான் சொன்னேன். எனக்கு ஒரு மிகப்பெரிய வருத்தம் அது குறித்து. அவங்க ரசிகர்களை வச்சு அவங்கெல்லாம் வந்து மிக மோசமான கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் பண்ணும்போது கூட ஒரு ஒரு மனிதராகவாச்சும் ஒருத்தவங்க நல்லது தானே செய்கிறாங்க, அவங்கள நோக்கி நீங்கள் ஏன் வந்து இந்த மாதிரியான கருத்துக்களை பதிவிடுறீங்கிறதுக்கு ஒரே ஒரு கடிதம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்கலாம் அவர்களுடைய ரசிகர்களுக்கு. எனக்கிட்ட ஃபோன் பண்ணி புசியானந்த் அவர்கள் சொல்கிறாரு, இதில் வந்து எங்கள் ரசிகர்கள்லாம் செய்யலை மேடம், எங்களுக்கு ஆப்போசிட்டாக உள்ளவங்க தான் அது மாதிரிலாம் பண்ணி உங்களை வந்து இது பண்ணுறாங்கன்னா. நான் வெதர் அவங்களே பண்ணட்டுங்க, யாரோ பண்ணட்டும், பிரச்சனை இதுதானே.
ம்
அப்போ நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கான ஒரு நல்ல மனசு வேணும்ல. அந்த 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 மைண்ட் இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்ல. இப்போ எனக்கெல்லாம் வந்து நானே சொல்லுவேன், நான் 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 ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு போகும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணலைல்ல விஜய் அவர்கள். அப்போ எனக்கு என்னுடைய சாபமே அவருக்கு இருக்கு, அதையே அவர் தீர்த்துக்கணும். ஏன்னா நாம நல்லதுக்காகவே போராடி இன்னைக்கு இன்னைக்கு மக்களோட கஷ்டப்பட்டுக்கிட்டு எனக்கு இன்னைக்கு முழங்கால் ஜவ்வு கிழிதல் வரைக்கும் ஏற்பட்டிருக்கு. அந்த காலோட தான் நான் மக்கள் பணியில போய் நின்றுட்டு இருக்கேன். என்னுடைய பணி அப்படிங்கிறது இறைப்பணி மாதிரி நான் பண்ணிட்டு இருக்கேன். அப்படிப்பட்டவங்கன்னு அவருக்கு தெரியணும்ல, யார் பேசுறா, அவங்களோட பேக்ரவுண்ட் என்ன, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு விவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு அப்படியா அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை கொடுக்க, அதுவும் ஒரு பெண் ஒரு பெண் அப்படிங்கிற இடத்தை நோக்கி கூட அவரால் யோசிக்க முடியல.
புரியுது மேடம், புரியுது.
அவருக்கு யாரும் எதுவும் சொல்லி கொடுக்கல அப்படிங்கிற. என்னங்க தமிழ்நாட்டில் வந்து என்னங்க தலைவரை என்ன சாதிச்சிருவாரு? வரட்டும் அரசியலுக்கு, ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சுக்கிட்டோம் வரட்டும். அவருக்கு அரசியல் ஆசை இருந்துச்சுன்னா நான் லாங் டிராவல் பண்ணட்டும், நீண்ட பயணம் இது, ஒரு பத்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகள் டிராவல் பண்ணட்டும். எடுத்த உடனே நாட்டை கொடுங்க, நான் அப்படி பண்ணி என்ன இதையே மேனேஜ் பண்ண முடியல, இந்த இதை எப்படி பண்ணணுங்கிற அளவுக்கு கூட ஒரு பொறுப்பாளர்களை நீ உருவாக்க முடியல. நான் தான் சொன்னேன், தொண்டர்களையும் ரசிகர்களையும் பிரித்து பார்த்திருக்க வேண்டும். ரசிகர்கள் வேற, தொண்டர்கள் வேற. நீங்க போறது ரசிகர்களுக்காகவா தொண்டர்களுக்காகவா? அதை முத கிளாரிட்டி பண்ணாம அந்த இடத்துக்கு போறது தவறு இல்லையா? நான் அரசியலுக்கு வந்துட்டேன், இனிமே நான் எல்லா ஊருக்கும் வருவேன், எப்ப வேணாலும் வருவேன், என்னை பார்க்கறதுக்கு இப்படி கூட வேண்டாம். நான் பேசுற அரசியலை கேட்கணுமா வாங்க, அரசியல் உங்களுக்கு பிடிக்குமா நீங்க வாங்க. அப்ப அந்த ஊர்ல இருக்கக்கூடிய நிர்வாகிகளை அந்த கூட்டம் யார் யாருங்கிறது வரைக்குமே லிஸ்ட் எடுத்து பண்ற அளவுக்கு பண்ணணுங்கிறேன். அதுல சதி இருக்கு, அதுல காவல்துறை சரியா செயல்படலை, உளவுத்துறை கோட்டை விட்டுட்டாங்க, இதை வேணும்னே கிரியேட் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நிச்சயமாக ஒரு புறம் உண்மையாக இருக்கு இல்லைங்கிறது விசாரணையில தெரிய வந்துடும்.
தவறு இருக்கு.
பட் ஒரு பேசிக்கா ஒரு ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு முழு எண்ணமும் மக்களை நோக்கி மட்டுமே இருக்கணும். நீங்க மக்களை நோக்கி நான் வர்றதுனால மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, நான் வர்றதுனால மக்கள் அங்க ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஏன் நிற்கணும், தண்ணி இல்லாம அது இல்லாம இது இல்லாம, அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்கலன்னா அப்புறம் எப்படிங்க அவங்க மக்களுக்காக இருக்க முடியும்?
கண்டிப்பாக மேம். இது தொடர்ந்து அவரோட அரசியல், அதாவது முப்பது நாள் வந்து அவர் வீட்டை விட்டு வெளியே வரல, அவர் கட்சி சம்மந்தப்பட்ட யாருமே எந்த ஒரு அறிக்கையும் எந்த ஒரு அரசியலுமே செய்யலை, நம்மளும் பார்த்துருந்தோம். நேற்று வந்து அவங்க அந்த கரூர் சம்பவம் அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறி முடித்த உடனே நெல் கொள்முதல் விஷயமா வந்து ஒரு அறிக்கை விட்டிருந்தார். அதை தொடர்ந்து அவருடைய கட்சி நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டு வராரு. நவம்பர் ஐந்தாம் தேதி சிறப்பு பொதுக்குழுங்கிற ஒரு பொதுக்குழுவையும் கூட்டுறது தயாராக இருக்கார். இனி அவருடைய அரசியலோட ப பங்கு எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இனியாவது அரசியல் அவர் சூடுபிடிக்க வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, அரசியல் வந்து கற்றுக்கொள்ளணுங்க. நிறைய புத்தகங்கள் படிக்கணும், வரலாறுகளை தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு தலைவர்கள் எப்படி இருந்தாங்கங்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் பேசக்கூடிய விஷயத்த முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டு அதை நல்லா இன்வால்வ்டாகி பேசணுமே தவிர யாரோ சொல்லித்தராங்க எழுதி தராங்க, மண் அரிப்பை மீன் அரிப்புன்னு படித்தாங்கல்ல, அந்த மாதிரி எழுத்து எழுத்து பிழையில் படிக்கிறது சகஜம்தாங்க. ஒன்று ரெண்டு படித்தா பரவாயில்ல. அவர் நாமக்கல்லே வந்து அவர் படித்து அவர் பேசுனதே கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு இடங்கள்ல தடுமாறி தடுமாறி ரொம்பவே ஆரம்ப கட்டம் இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் தாண்டிங்க மக்கள் மீது பற்று இருந்துச்சுன்னா அந்த அந்த விஷயம் புரிஞ்சிருக்கும்னு சொல்ல வரேன் நான்.
இல்லை தடுமாறேன்.
அதனால மட்டும் அவர் வந்து தலைவராக வரக்கூடாது வர முடியாதுலாம் சொல்ல வரல. நீங்கள் இதெல்லாம் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணிக்கணுங்கிறத தான் சொல்கிறேன். நீங்கள் நல்லாவே என்ன ஏதுங்கிறத நல்லா டீப்பாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி, இது வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக அல்லது ஒரு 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 டேக்குக்காக நீங்கள் படிக்கிற டயலாகாக நினைக்காம, ஒரு டேக் இருக்குது, லாங் டயலாக் டேக் இருக்குது, ஒரு அரை மணி நேரம் டயலாக் பேசணும்னா அவங்க ப்ரிப்பேர் பண்ணுவாங்கல்ல, அந்த அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணாமல் இந்த பிரச்சனை குறித்து ஆழமாக அந்த பிரச்சனைக்குன்னா என்ன வரலாறு இருக்குது, அங்கே என்னென்ன இருந்திருக்கு, என்ன இல்லை, அதை என்ன பண்ணணும், எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அடிப்படையெல்லாம் நீங்கள் மைண்டில் ஏற்றி அதை நீங்கள் வெளிப்படுத்துனீங்கன்னா தான் தலைவர்.
ம்
அப்போ அது அதை நோக்கி இவர் போகணும் அப்படிங்கிறதுக்கு தன்னை தயார்படுத்தி கொள்ளணும். அரசியலில் சூடு பிடிக்குமா அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு மக்களோட மக்களாக அவர் களத்துக்கு வந்தாலும் அது ரீச் ஆகுங்க. ஆனால் அந்த களத்துக்கு வர்றதுல உள்ள சில இந்த மாசம் பயங்கரமாக தனி விமானத்தில் வர்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி கூட்டத்தை ஏற்படுத்துவதற்காக கூட்டம் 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 தான் அரசியல். நம்மளை கூட்டத்தை பார்த்தா எல்லாரும் நம்மளை பார்த்து தமிழ்நாடு அந்த கான்செப்ட்லாம் விட்டுட்டு வேறு மாதிரியான மெத்தட்ஸை யூஸ் பண்ணி ஒரு தமிழ்நாட்டை நான் இப்படி மாற்ற போகிறேன். சரி, கொள்கையை விடுங்க, கொள்கை கூட அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு ஓல்டு ட்ரெண்டுன்னே வச்சுக்குவோமே, கொள்கை வேண்டாம்.
ம்
ஒரு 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 விஷன், நீங்கள் அடுத்து அடுத்து தமிழ்நாட்டை நான் இப்படி மாத்துறேங்கிற ஒரு மிஷனோட ஒரு மிஷனோட நீங்கள் வந்து இந்தந்த இடத்துல குறைகள் இருக்குது, இன்றைக்கி நீர்நிலைகள் வந்து இப்படி இருக்கிறதுனால தான் மழை சின்ன மழை பெஞ்சா கூட நம்ம நான் தமிழ்நாட்டில் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை, மாநகரங்கள்லாம் பாதிக்கப்படுது.
விஷன்
அது மட்டும் இல்லாமல் விளிம்பு நிலை மக்கள் வந்து ஒரு மழை வந்தால் கூட வசிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவங்க வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துடுது. ஒரு தீர்வு சொல்லுங்கள் பார்ப்போம். சரி, இதுக்கு நான் ஒரு கனடா ரிவர் சிஸ்டம் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குது, இந்த ரெயின் வாஸ்டிங் இந்த மாதிரி சிஸ்டம்லாம் நாங்கள் வந்து அமெரிக்காவை பார்த்து நாங்கள் செய்ய போகிறோம், சம்திங் ஏதோ ஒன்று இந்த மாதிரி நாங்கள் பல மேல் மேல் மேலை நாடுகள்லேருந்து எடுத்துகிட்டு வந்து எல்லா திட்டத்தையும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்.
புரியுது
அப்படி அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து அரசியல் பேச தொடங்குனீங்கன்னா உங்களை நோக்கி ஒரு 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 சினிமாவை கடந்து அரசியலை சார்ந்தவர்கள் பின்தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ என்னால் பேச முடியுங்க, என்னால் ஒரு மணி நேரம் இல்லைங்க, ரெண்டு நாள் கூட நீங்கள் தமிழ்நாட்டை மேம்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க, எப்படி லஞ்ச ஊழலை ஒழிப்பீங்க, என்ன மெத்தட்ஸ் யூஸ் பண்ணுவீங்க, எப்படி ஒழிக்கலாம், ஃபுல்லாக ஒழிக்க முடியுமா? இன்னைக்கு கரை புரண்டு ஓடிட்டு அப்படின்னா அதை எப்படி சரி அட்லீஸ்ட் ஒரு அறுபது பர்சன்ட் ஒழிச்சோம்னாவே போதும், அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி மதுவால் இவ்வளோ பிரச்சனை வருதே, சரி மதுவில் என்ன பண்ணலாம்? ஆல்கஹால் கன்சப்ஷனை குறைச்சிருவோமா? அல்லது ஆல்கஹால் கன்சப்ஷன் குறைச்சா வேற என்ன ப்ராப்ளம் வரும்? கள்ளச்சாராயம் குடிப்பாங்களா? அல்லது மற்ற போதைப் பொருள் வியாபாரம் எப்படி இருக்கும்? இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? அப்போ அந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருது? எந்தெந்த பார்டர்ஸ்லேருந்து வருது? அந்த பார்டர்ஸ்ல ஏன் நம்ம இந்த அளவுக்கு செக்யூரிட்டி சிஸ்டம் சரியில்லாமல் இருக்குது? எப்படி தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்? இது மாதிரி இப்போ நீங்கள் என்கிட்டலாம் கேட்டிங்கன்னா ஈச் அண்ட் எவ்ரி டாபிக், நீங்கள் விவசாயத்தை பற்றி கேட்டாலும் விவசாயத்தையும் நீங்கள் தகவல் தொடர்பு ஐடி ஃபீல்டையும் ஒன்றாக்குங்க. அங்கே விவசாயிகள் கஷ்டப்படாமல் இருக்கணும்னா அவங்க விள விதைக்கிறவங்களுக்கு நல்ல வருமானம் வரணும், இடைத்தரகர்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை கிரியேட் பண்ணுங்க. அவங்கள அவங்கள நல்லா இருக்க வச்சோம்னா நம்ம நாடு வந்து உலகளவில் டாப்ல போயிடும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து என்னுடைய கட்சி சார்ந்து நான் நிறைய விஷயத்த நிறைய இடங்கள்ல சொல்லிக்கிட்டே வரேன். இப்போ நான் ஒரு சினிமா பிரபலமாக இருந்தால் இதையெல்லாம் ஈஸியாக எடுத்துட்டு போய் இப்படி சொன்னாங்கங்கிறத ஊடகம் ஊடகமாக காமிச்சு என்னை வந்து பெரிய ஆளாக்கிடுவாங்க. ஒரு பின்னணியில் நான் ஒரு தலைவரோட மகளாக இருந்தேன்னா என்னை கொண்டு போய் சேர்த்துருவாங்க. எந்த பின்புலமும் இல்லாமல் ஒரு சாமானியராக இருந்து என்னடா இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு இப்படி அரசியலை இவ்வளோ தெளிவாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு எந்த ஊடகமும் நமக்கு வெளிச்சத்தை கொடுக்கறது இல்லை, அதை நான் கேட்டுக்கிறதும் இல்லை. அது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னைக்கு நான் எனக்கு கிடைக்கக்கூடிய உங்களை மாதிரி ஒரு சேனல் வந்து வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னா இந்த வாய்ப்புலையாவது நாளைய தலைமுறைக்கு எப்படி வேலை வாய்ப்பை உருவாக்குறது, நாளைக்கு வந்து சமூகத்தை எப்படி சமநிலைப்படுத்துறது, இந்த பார்ஷியாலிட்டிலேருந்து எப்படி கொண்டுட்டு வர்றது, அந்த சாதி பிரிவினைகளை எப்படி நம்ம போக்குறது, இது ஈ எல்லா டாபிக்குமே நம்ம பேசலாங்க. எல்லா டாபிக்கும் அறிவார்ந்து பேசி அந்த அரசியலுக்குள்ளெல்லாம் விஜய் அவர்கள் போகணும். அவர் வந்து ஒரு இதுக்கு அறிக்கை கொடுக்குறாரு, ஆணவ கொலைக்கு அறிக்கை கொடுக்கல கொடுக்கல ஏன் கொடுக்கல ஏன் கொடுக்கல?
கொடுக்கல.
ஆணவ கொலைக்கு த தனிச்சட்டம் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது எல்லோருடைய விருப்பம் தானே. இது என்ன மாதிரியான ஒரு கொலை அப்படிங்கிறத யாருமே ஏற்றுக்கொள்ள முடியாதுல்ல. அப்ப அந்த இடத்துல உங்களுக்கு யார் இது கொடுக்க கூடாதுன்னு சொல்றா? நான் சொல்றேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். அதனால விஜய் அவர்கள் மாதிரி ஒரு ரசிகர் கூட்டம் இருந்து நான்லாம் அரசியலுக்குள்ள இருந்தேன்னா இந்த உலகமே திரும்பி பார்க்கிற மாதிரி இந்த தமிழ்நாட்டையெல்லாம் மாத்தி அமைக்கலாங்க. அப்ப அவருக்கு தேவைப்படுவது என்னன்னா, ஒண்ணு நல்ல ஆலோசனை குழு, அப்படி இல்லை அப்படின்னா படிச்சு தெரிஞ்சுக்கிறது, அப்படி இல்லைன்னா மக்களோட மக்களா நீங்க ஒவ்வொரு ஏரியா வைஸ் எந்தெந்த ப்ராப்ளம் இருக்கோ அங்கே போய் தெரிஞ்சுக்கிறது. இந்த மாதிரி உங்களுடைய அரசியல் அறிவை அதிகப்படுத்தி அரசியல்வாதியாக உங்களை மாற்றிக்கொண்டால் தான் நல்லா இருக்கும். நீங்க டான்ஸ் ஆடுறதுனாலயோ, பத்து ரூபா பத்து ரூபான்னு டான்ஸ் ஆடுறதுனாலயோ, அங்கிள் அப்படின்னு பேசுறதுனாலயோ, அது சினிமா கூட்டம். நீங்க என்ன பேசி உங்க
இல்லை, அவரோட தொண்டர்கள் அதை தானே விரும்புவாங்கங்கிற மாதிரி அவர் கொண்டு போறாரு.
ஐயோ அந்த தொண்டர்கள் விரும்பி அவ அந்த தொண்டர்களுக்காக அவர் வந்து அரசியல் பண்ணாருன்னா நாடு என்னாகும்?
மரத்து மேலே ஏறுறது, கரண்ட் கம்பத்தில் ஏறுறது, ஒரு ஒரு ஒழுங்கு முறையே இல்லாத ஒரு ஒழுக்கமற்ற ஒரு கூட்டமாக இருக்கிற கூட்டத்தை வந்து ஒழுங்குபடுத்துவது தானேங்க ஒரு தலைவனாக இருக்க முடியும். நீ என் வழிக்கு வா, நான் அரசியல்வாதி ஆயிட்டேன், இப்போ உள்ள ஸ்டைல் வேறங்கிறத நோக்கி அவரை அவர் தயார்படுத்திக்கிட்டு போகணுமே தவிர, நான் சினிமா மாதிரியே அரசியலில் பேசுகிற அந்த டைலாகே பேசி அதே மாதிரி ஒன்னையும் அதே மாதிரி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு ஒரு இளைஞர் கூட்டத்தை அரசியல் படுத்த வேண்டும். அவர் அரசியல் படுத்தணும்னா முதல்ல அவர் அரசியலை பழக வேண்டும். அந்த அரசியல் பழகாம ஒரு கூட்டத்தை அரசியல் படுத்த முடியாது.
இறுதியாக மேம், தாவேக்காவோட இப்போதுல நிலைமை, அதாவது நவம்பர் ஐந்தாம் தேதி சிறப்பு பொதுக்குழு கூட்டுறாங்க. இப்போ அவங்களுடைய அரசியல் இந்த ஒரு ஒரு மாத காலம் வந்து சற்றுமே தோய்ந்து போய் இருக்கிறது. இப்போது அந்த காலகட்டங்களில் நம்ம பெரிதும் பேசப்பட்டது வந்து அதிமுக கூட்டங்களுக்கு வந்து தவெகவோட தொண்டர்கள் வந்து வந்திருந்தாங்க. நம்முடைய எடப்பாடியார் அவர்களும் பிள்ளையார் சொல்லி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான கூட்டணி சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நேற்றுமே எடப்பாடியார் அவர்கள் தெளிவாக சொன்னது, நான் கூட்டணி விஷயமா எதுவும் பேசலைங்க, வந்தாங்க, நான் அதனால சொன்ன ஒரு வார்த்தையும் சொல்லி சொல்லிட்டாங்க. தவெக சைடும் போன மாதம் என்ன இருந்துச்சோ அதுதான் இப்போவும் தொடர்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தவெகவோட நிலை நிலைப்பாடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அவங்க நிலைப்பாடு என்னன்னு அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. பட் தெளிவாக சொல்லிட்டாங்க, அதிமுகவோட கூட்டணிக்கு நேரடியாக வந்து இன்னும் பேசலை, நாங்களும் யாரும் பேசலை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காரு எதிர்கட்சி தலைவர்கள். அப்படி கூட்டணியே அமைத்தாலும் ஒன்றும் தவறு கிடையாதுங்க. நீங்கள் அரசியல் அனுபவம் உள்ளவங்களோட சேர்ந்து பயணிக்கிறதுனால ஒன்றும் குறைஞ்சு போயிட போகிறதில்ல. ஏன்னா ஐம்பது அறுபது வருஷம் அரசியலில் இருந்தவர் தான் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள். முன்னாள் முதல்வராகவும் இருந்திருக்காங்க. அப்போ எல்லா துறை வாரியாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கும் நீங்கள் அரசியலை கற்றுக்கிறதுக்குமே ஒரு வாய்ப்பாக தான் இருக்கும்.
கற்றுக்கிறதுக்கும்.
அதனால் அதனால் தவறு கிடையாதுங்கிற, வர்றது வராததுங்கிறது அவங்களோட ஒப்பீனியன். பட் வர்றதுனால நத்திங் ராங் அப்படிங்கிறது என்னுடைய ஒப்பீனியன். இப்போ இப்போ நானே அந்த கூட்டணியில் தான் இருக்கேன். இருந்தாலும் நான் யாருக்கும் எதிரி கிடையாது, மக்களுக்கானவள், அவ்வளோதான். இன்னைக்கு நாளைக்கும் சரி என்னைக்கும் சரி நான் ஒரே மாதிரி தான் பேசுவேன். அவங்களுக்காகன்னு ஒன்று இவங்களுக்காக ஒன்றுலாம் கிடையாது. எல்லா விஷயத்துலையுமே நான் மக்களுக்காக குரலாக தான் என்னோட குரல் ஒலிக்கும். கூட்டணி அவங்க தன்னை தலைமையாக வைத்து ஒரு கூட்டணி அப்படின்னு சொல்கிற இடமே டேஞ்சராக தான் தெரியுது எனக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் தன்னை தலைமையாக வைத்து ஒரு கூட்டணி அப்படிங்கிற இடத்தை நோக்கி நீங்கள் இன்னும் போகிறதுக்கு டைம் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி தான், இது வரைக்கும் பரிசோதிக்கப்படாத ஒரு அரசியல் கட்சி தான். இன்னும் நீங்கள் ஒரு சின்ன பதவியில் கூட இல்லை, இன்னும் எதுலேயுமே இல்லாமல் நான் வந்து எனக்கு த என் தலைமையில் வந்து நான் வந்து முதல்வர் ஆகணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆசையாகத்தான் இருக்குமே தவிர அது மக்களுக்கானதாக அதுக்கான விளக்கங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படிங்கிற இடம் கேள்விக்குறியாக இருக்குது. ஒருவேளை உங்களால் இந்த அஞ்சு மாதத்துக்குள்ளே நீங்கள் அந்த அளவுக்கு அரசியல் பேசி மக்கள் மக்கள் ஏற்றுக்கொண்டால் மக்கள் தீர்ப்பு தான் மகேசன் தீர்ப்பு. அதில் நமக்கு பதில் ஒன்றும் இல்லைங்க.
மிக்க நன்றி மேடம், உங்கள் நேரத்தையும் கற்றுமைக்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.